வணக்கம் நம்மளே மலைப்பா. இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, அதாவது subwoofer, surround left right speaker with stereo speaker, full range speaker, mid speaker, அப்புறம் டியூட்ரு, அடுத்து சப்வூஃபர்லேயே நல்ல ஹெவியான பஞ்சுள்ள பிராண்டடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு, 5 இன்ச்சு, 6 இன்ச்சு எல்லா பிராண்டு ஸ்பீக்கர் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அந்த எல்லா மாடல் ஸ்பீக்கர்ஸும் மொத மொத அந்த ஸ்பீக்கர்ஸை கண்டுபிடிச்சவர் யார் அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கர்ஸை நம்ம வாங்கி பாக்ஸில் மாட்டி ஃபிட் பண்ணி ஆடியோ கேட்குறோம், சரிங்களா? ஒன்று விஷயம், இந்த ஸ்பீக்கரை மேனுஃபேக்சரர் மொத மொத இந்த ஸ்பீக்கரை கண்டுபிடிச்சவர் ஒருத்தர் இருக்கார். அது வீடியோ எண்டில் நான் சொல்கிறேன். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம் ஸ்பீக்கர்ஸ். நம்ம வந்து இப்போ வந்து முதல்ல பிலிப்ஸு, சோனி, எல்ஜி இந்த மாதிரி பிராண்டட்ஸ் எல்லாம் முதல்ல வந்துச்சு. மொத மொத ஸ்பீக்கரை கண்டுபிடிச்சவர் இவர் தான். இவர் பேர் பார்த்தீங்கன்னா ஜான்ஸ் பிலிப்ஸ்ன்னு போட்டிருக்கு. ஆனால் அவர் மொதல் கண்டுபிடிச்ச மொதல் ஸ்பீக்கர் பிலிப்ஸு தான். அதனால தான் இப்போ வர பிலிப்ஸு ஸ்பீக்கர் பூரா இவர் கண்டுபிடிச்ச ஸ்பீக்கர். இதான் மொத மொத 1861ஆம் ஆண்டு ஸ்பீக்கரை கண்டுபிடித்தவர் இவர் தான். பிலிப்ஸு ஸ்பீக்கரை மொத மொத கண்டுபிடிச்சி மார்க்கெட்டுக்கு கொண்டாந்தார். அதுக்கப்புறம் தான் நிறையா பிராண்டு, நிறையா கம்பெனிகள் வந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.